தமிழக வெற்றி கழகத்துடைய முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய Thalapathy Vijay அவர்களுடைய தலைமையில மதுரையில வர ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அன்று மிக பிரம்மாண்டமான முறையில நடைபெற இருக்கக்கூடிய தவெகவுடைய இரண்டாவது மாநில மாநாட்டிற்காக தொண்டர்கள் மிக உற்சாகமாக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில அவங்கள மேலும் உற்சாகப்படுத்துற விதமாக Thalapathy Vijay அவர்கள் ஒரு அறிக்கை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில Thalapathy Vijay அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழக அரசியலுடைய மாற்று சக்தி நாம கிடையாது, நாம தான் தமிழக அரசியலுடைய முதன்மை சக்தி அப்படின்னு ரொம்பவே அழுத்தமா சொல்லியிருக்காங்க. அந்த அறிக்கையில Thalapathy Vijay அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத தெளிவா பார்க்கலாம். என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம். நம்முடைய அரசியல் பயணத்துல அடுத்தடுத்த கட்டங்களை தாண்டி வர்றோம். இடையில எத்தனையோ சவால்கள், நெருக்கடிகள் வந்தாலும் எல்லாத்தையும் மக்கள் சக்தியோட, அதாவது உங்கள் ஆதரவால, கடவுளோட அருளால கடந்து வந்துட்டு இருக்கிறோம். வர்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நாம முழு வீச்சுல தயாராகிட்டு வர்றோம். இந்த சூழல்ல நம்மளுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை அன்று மதுரை பாரப்பத்தியில் நாம நடத்த இருக்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். முத்தமிழையும் சங்கம் வைத்து வளர்த்த மதுரையில் நம்ம கொள்கை எதிரையும் அரசியல் எதிரையும் சமரசமே இல்லாம எதிர்த்து நின்று ஜனநாயக போர்ல அவங்களை வென்று தமிழ்நாட்டு மக்களுக்கான நல்லாட்சியை நிறுவுவதே நம்முடைய குறிக்கோள் என்ற நிலைப்பாட்டை உறுதி செய்யறதா இந்த மாநாடு. அதனால்தான் வைகை மண்ணில் நடக்கும் இந்த மாநாடு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற தேர்தல் அரசியல் மையக்கருத்தை முன் வச்சு நடக்க இருக்குதுன்னு உங்களோட பகிர்ந்துக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. மாநிலம் அதிர மாநாட்டிற்கு நாம தயாராவோம். மாற்று சக்தி நாம் என்று, முதன்மை சக்தி நாம் என்பதை உலகிற்கு மீண்டும் உணர்த்துவோம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என்று அந்த அறிக்கையில Thalapathy Vijay அவர்கள் கூறியிருக்காங்க. இந்த அறிக்கை தவெக தொண்டர்களை ரொம்பவே உற்சாகப்படுத்தி இருக்குது.